வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இந்த ஒரு செயல், இந்த ஒரு அமல் நமக்கு 10 வருட இஅ்திகாஃபுடைய நன்மையை நமக்கு பெற்று தரும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. தபரானி கிதாபுல பதிவாகிற ஹதீஸ், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் மஷா ஃபி ஹாஜத்தி அஹீஹி கான கைரன் லஹு மன் இஅ்திகாஃப அஷ்ர சினீன். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றத பாருங்க. யார் தனது சகோதரரின் வேலைக்காக, யார் தனது சகோதரருக்கு ஒரு உதவி செய்வதற்காக நடந்து செல்கிறாரோ அவருடைய இந்த ஒரு அமல் 10 வருடங்கள் அவர் இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ் சொல்லுவாங்க, وَمَنِ اعْتَكَفَ يَوْمًا ابْتِغَاءَ وَجْهِ اللَّهِ جَعَلَ اللَّهُ بَيْنَهُ وَبَيْنَ النَّارِ ثَلَاثَ خَنَادِقَ كُلُّ خَنْدَقٍ أَبْعَدُ مَا بَيْنَ الْخَافِقَيْنِ. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றத பாருங்க. அந்த யார் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பாரோ அவருக்கும் நரகத்திற்கும் இடையில் அல்லாஹு தாலா 3 அகலிகளை தடையாக ஏற்படுத்தி விடுகிறான். ஒவ்வொரு அகலியும் வானம் பூமிக்கிடையில் உள்ள தொலை தூரத்தை விடவும் மிகவும் விசாலமானதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஒரு நாள் இஅ்திகாஃபுக்கு அல்லாஹ் இந்த நன்மையை கொடுக்குறான் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 10 வருஷம் நமக்கு இஅ்திகாஃபுடைய நன்மை நமக்கு கிடைக்குதுன்னா, அதுவும் இந்த ஒரு சிறிய ஒரு அமல் மூலமாக நமக்கு அந்த ஒரு நன்மை கிடைக்குது அப்படின்னா இதற்கு இருக்கிற வேல்யூ என்ன, அந்தஸ்து என்ன, சிறப்பு என்னன்னு யோசிச்சு பாருங்களேன். ஆக வாழக்கூடிய நாட்களில் நம்முடைய முஸ்லிம் சகோதரர்களுக்கு, மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்து வாழும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தருவானாக. 10 வருட இஅ்திகாஃபுடைய நன்மை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.